தமிழிசை முக ஸ்டாலின் ரகசிய சந்திப்பு. ஓஹோ, இதுதான் காரணமா? ஐயோ, மாட்டிக்கிட்டோம் பங்கு. கடந்த ஒரு வாரமாகவே அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை அளித்த பேட்டிதான் பேசுபொருளாக இருந்தது. ஆனால் தமிழிசை திடீரென இப்படி மாநில தலைமைக்கு எதிராக பேச என்ன காரணம் என்பது பலருக்கும் புதிராகவே இருந்தது. இப்போது அந்த புரியாத புதிருக்கு விடை கிடைத்துவிட்டது என்றே சொல்லும் அளவிற்கு பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. தமிழிசையின் பேட்டி சர்ச்சையை கிளப்ப சந்திரபாபு பதவியேற்பு விழா மேடையில் வைத்தே Amithsha கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த வீடியோ வெளியானவுடன் Amithsha கையை பார்த்தீர்களா, அவர் மிரட்டும் தொனியை பார்த்தீர்களா, தமிழிசை பாவம் இல்லையா என திடீரென தமிழிசை மேல் திமுக உடன்பிறப்புகள் பாசமழை பொழிய தொடங்கினர். ஆடு நனைய ஓநாய் அழுவது போல் தமிழிசையை கண்டித்தால் உடன்பிறப்புகள் கண்ணீர் விடுவது பல தகவல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இதற்கு முன்பே முதல்வர் ஸ்டாலினின் மூத்த சகோதரி செல்வி இல்லத்தில் வைத்து தமிழிசை முதல்வர் முக ஸ்டாலின் சந்திப்பு நடந்துள்ளது. இது ரகசிய சந்திப்பு என்பதால் ஊடகங்களில் கூட தகவல் வெளியாகவில்லை. அந்த சந்திப்பின் போதுதான் அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து காலி செய்ய பாஜகவிலிருந்தே காய் நகர்த்த வேண்டும் என பேசப்பட்டதாக பிரபல பத்திரிகையாளர் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவிற்கு அண்ணாமலை மிக பெரும் தலைவலியாக இருப்பதால் நேரடியாக அண்ணாமலையை எதிர்க்காமல் பாஜகவிலிருந்தே அண்ணாமலைக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும் என திட்டமிட்டு திமுக நடத்திய ஆபரேஷன் தான் சமீபத்திய தமிழிசையின் பேட்டி என்கிற விமர்சனமும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. ஆனால் இதில் வசமாக சிக்கிக் கொண்டது நமது முன்னாள் ஆளுநர் தான். தமிழிசையின் பேட்டிக்கு பின் அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து தூக்குவார்கள் என ஆளும் தரப்பு போட்ட கணக்கு தப்பு கணக்காக மாறிவிட்டது. இனி எந்த காலத்திலும் தமிழிசைக்கு மத்தியில் பதவி கிடைக்காது என்ற நிலை உருவானதுடன் சொந்த கட்சி தொண்டர்களின் ஆதரவும் ஒரே நாளில் காணாமல் போய்விட்டது. இதே போன்று இங்கு பலரும் அண்ணாமலையால் தான் பாஜக 2024 மக்களவைத் தேர்தலில் ஒரு சீட்டு கூட வெல்லவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்க டெல்லி தலைமையின் கணக்கே வேறையா. அண்ணாமலையை கொண்டு வந்ததே 2026 சட்டசபை தேர்தலுக்கு தானா? அதற்கு ஒரு அடித்தளம் அமைக்கவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியை வலுப்படுத்த தனது தலைமையில் கூட்டணி அமைத்து தனித்து களம் கண்டது பாஜக. 11.2% வாக்குகளை குவித்து அதில் வெற்றியும் கண்டுள்ளது. இது தெரியாமல் உணர்ச்சி பொங்க அண்ணாமலைக்கு எதிராக பேசி சொந்த கட்சி தொண்டர்கள் வெறுப்பையும் சம்பாதித்துவிட்டு கட்சியில் தன் எதிர்காலத்தையும் தொலைத்துவிட்டு கடும் மன உளைச்சலில் இருக்கிறாராம் தமிழிசை. இது ஒருபுறம் இருக்க, தங்களின் துருப்பு சீட்டாக பாஜகவில் உள்ள தங்களுடைய ஸ்லீப்பர் செல்களை பயன்படுத்தியும் அண்ணாமலைக்கு எதிராக எதுவும் செய்ய முடியவில்லை என இரண்டு திராவிட கட்சிகளும் விரக்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தமிழிசைக்கு நடந்த இந்த சம்பவத்தை பார்த்து டெல்லி தலைமையின் முழு ஆதரவும் அண்ணாமலைக்கு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. எனவே திமுக அதிமுக ஆதரவு அணியாக பாஜகவில் இருக்கும் சில தலைகளும் அண்ணாமலைக்கு எதிராக இனி எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து இதற்கு முன்பு வரை அண்ணாமலையை சக கட்சி நிர்வாகிகளிடமே ஒருமையில் பேசி வந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒவ்வொரு யூடியூப் சேனலாக சென்று அண்ணாமலை துதிபாட ஆரம்பித்து வருவதை பார்த்து, என்னடா இவர் நேற்று வரையும் பார்க்கிற அனைவரிடமும் தலைவர் அண்ணாமலையை கண்டபடி பேசிவிட்டு இப்போ அண்ணாமலை துதி பாடுகிறாரே, விட்டா முக்கிய பதவியை பெறுவதற்கு தலைவர் அண்ணாமலை பெயரை நெஞ்சில் பச்சை கூட குத்திக் கொள்வார் போல என ஆச்சரியத்தில் உள்ளார்களாம் பாஜகவினர்.